இந்த கேமரா கொஞ்சம் சரியாக தெரியுதான்னு தெரியல. ஸோ பார்க்கும்போது அப்படி இது இந்த இது ஃபுல்லாக பாருங்கள், இவ்வளோ நெத்தலி மீன் நீங்கள் இருங்க ஃபோனில் நடக்கிறேன். இந்த வீடியோ வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவாயாம். இந்த வெள்ளை கலரில் நிற்கிறது ரெண்டாயிரம் ரூபாயாம். நம்ம ஊர்லேயும் இதை விட கொஞ்சம் குறைய தான் ப்ரைஸ். இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான் இருக்குது. நம்ம ஃபுல்லாக எல்லா பக்கமும் மீன் தான் வச்சாங்க, ப்ரைஸை தான்.
දාන්න හෙල්මට්. ඔව් අප්පා.
ஸோ TRS உறவுகளுக்கு வணக்கம். ஒரு சார் வேறு லெவலாக இருப்பேன் நம்புகிறேன். ஸோ எப்போ பார்த்தாலும் நம்ம இன்ட்ரோ வேறு மாதிரி தான் கொடுப்போம். முகத்தை காட்டி இன்னைக்கு இன்ட்ரோ இல்லாமல் அப்படியே பைக் ப்ளோவில் இன்ட்ரோ பேசுகிறோம். அந்த மாதிரி இப்போ எங்கே போயிருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நம்ம இதுக்கு மேலே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்போம், மீன் மார்க்கெட்டு போய் நீரோடும் இல்லை. ஸோ பேலியும் கூட விட பெரிய மார்க்கெட்டுன்னு சொல்லியிருப்போம் அந்த வீடியோவில். ஸோ இந்த இது இப்போயும் ஒரு மார்க்கெட்டு தாங்க போகிறோம். ஸோ இது வந்து இந்த ஒரு அந்த மார்க்கெட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு மேலே இருக்கு நினைக்கிறேன். இப்போ அங்கே போயிட்டு ப்ரைஸ் எப்படி இருக்குது என்ன மாதிரின்னு பார்ப்போம். கிட்டத்தட்ட இப்போ டைம் என்ன பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி ஆகுது. நான் இந்த ப்ளாக் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முதலே போடணும்னு நான் ஒரு ஐடியா ஒன்று போட்டிருந்தேன். பட் இங்கே நமக்கு டைம் கிடைக்காத காரணத்தால் நான் போட முடியலைங்க. ஸோ இங்கே இருந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிற இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஓ இப்படி போகுது பாருங்கள். ஸோ காலையில் எங்கே பார்த்து வராங்கன்னு தெரியலை. ஸோ முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கலர் லைட் ஒன்று இருக்கும். அந்த கலர் லைட்டை தாண்டி போனால் அங்கிட்ட ஒரு ஒன்றரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்குமென்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரைஸ் இந்த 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 மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் வந்து நான் இதுக்கு மேலே பார்த்தெல்லாம் கடலில் இந்த அப்படியே ஒன்று இறக்குவாங்க. பட் அது ரெண்டு ரெண்டு மணிக்கு பார்க்க போகணும். இந்த பா அப்படி இந்த முன்னுக்கு ஒரு போஸ்ட் கட்டி ஒன்று நட்டி வச்சுக்காங்க பாருங்கள். கொஞ்சம் மிஸ் ஆகினாலும் நம்மளுக்கு பின்னால் போயிடும் போல் போ. ஸோ இதுக்கு மேலே போட்ட மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த கடலில் இருந்து அப்படி கொண்டு வந்து மீன் போடுறவங்க, அதை வந்து ஒரு போட்டில் இருந்து அப்படியே வந்து இறக்குவாங்க. ஸோ இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த இடத்துல வாங்கிட்டு வந்து இந்த மார்க்கெட்டில் விற்ப இந்த இடத்துல வந்து விப் இது வந்து ஒரு மீன் மார்க்கெட் மாதிரி தான். அது வந்து இந்த பெரிய பெரிய பிஸ்னஸ் எல்லாம் இல்லை, சும்மா அந்த ப்ரைஸ் அந்த வாங்கி வந்து விற்கிறது தான். போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு தெரியல ப்ரைஸ். இந்த இடத்துல ஒரு நான் இதுலேயும் கொஞ்சம் பார்த்தாங்க போகணும். அங்கிட்டு இங்கிட்டு வந்துகிட்டே இருப்பாங்க. மிஸ் ஆயிடுச்சுன்னா அப்படியே தூக்கிட்டு போயிடுவாங்க நம்மளோட சேர்த்து. சும்மா கார் ஒன்று போகுது முன்னுக்கு. வந்துட்டேங்க. கிட்டத்தட்ட இங்கே இங்கேருந்து ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்துக்குலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். போயிட்டு பார்ப்போம் ப்ரைஸ் எல்லாம். இதுக்கு மேலே நம்ம சேனலில் அந்த கருவாடு நீங்கள் பார்ப்பீங்க, அந்த கருவாடு காய வைக்கிற இடத்துல போயிட்டு வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதுக்கு பக்கத்துலேயே தாங்க ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே இடத்துல தான். அந்த பக்கம் ஃபுல்லாக கருவாடு காய வைப்பாங்க, இந்த பக்கம் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீனை வைப்பாங்க. ஸோ அந்த மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்து இந்த இடத்துல தான் மீனை விற்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ டைம் வந்து பத்து பத்து இருபத்தேழு ஆகுது. இதுக்குள்ளே பைக்கை வந்து பார்க் பண்ணிடுவாங்க. எவ்வளோ கேட்குறாங்கன்னு தெரியல. ஸோ பார்க் பண்ணிவிட்டு கொஞ்சம் இருங்க வாரேன், மெதுவாக போயிட்டு பார்க் பண்ணிடுவோம்.
ஸோ பார்க் பண்ணிட்டாங்க. பார்க் பண்ணிட்டு அப்படியே இறங்கி போயிட்டுருக்கோம். ஸோ இதான் அங்கே முன்னுக்கு அந்த மீன் மார்க்கெட்டோட இன்ட்ரோவை தான். ஹெல்மெட்டில் தாங்க கோப்ரோவை ஃபிட் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு ப்ரைஸை பார்க்க போகிறோம். எப்படி எப்படி இருக்கு என்ன தெரியல, பார்ப்போம். நம்ம இங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர்கொழும்பு மீன் மார்க்கெட்டில் தாங்க. இதுக்கு மேலே ஒரு மார்க்கெட்டில் போய் நான் வீடியோ எடுத்திருப்பேன். ஸோ அதில் வந்து ப்ரைஸ் எல்லாம் பார்க்க முடியல. பட் இங்கே வந்து நான் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டேன். ப்ரைஸ் வந்து செம்ம ப்ரைஸாக இருக்குங்க. செம்ம ப்ரைஸ் என்னென்னா இது இதுக்கு மேலே நான் போட வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மார்க்கெட்டில் வந்து அவ்வளோ ப்ரைஸ் இல்லை. பட்டு இங்கே கொஞ்சம் நிறைய ப்ரைஸ் கூட இருக்குது. சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இங்கே வெளியே தாங்க போட்டு வந்தேன் அப்படியே. அது மாதிரி மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணி ஒரு கமெண்ட் போட்டு போங்க. எல்லாம் சிங்களத்தில் இருக்கும், நான் தமிழில் கீழே போடுறேன் உங்களுக்கு. என்ட்ரன்ஸில் பாருங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்படியே உள்ளே போயிட்டு பார்ப்போங்க. அப்படியே கேமரா வந்து கேமரா வந்து ஹெல்மெட் தான் செட் பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே போய் பார்ப்போம் என்னென்ன ப்ரைஸ். இந்த வெள்ளைக்கார நான் இந்த டைம் வந்தாலும் இந்த இடத்துல வந்து வெள்ளைக்காராக்களை பார்த்துடலாங்க. சைனீஸா இல்லை ஜப்பானா எந்த நாடுன்னு தெரியல. எங்கேயாச்சும் ஒரு வெளிநாட்டுக்காரன் தருவான். நிறைய பேர் இருந்தாங்க.
அறுநூறு தாங்க. நான் கொஞ்சம் விலை தரேன்.
லின்னா வந்து பார்த்தீங்கன்னா அறநூறுவாயாங்க. சாலை வந்து பார்த்தீங்கன்னா தொன் முந்நூற்றி ஐம்பது ரூபாயாங்க சிங்களத்தில் வருது நமக்கு. கிலோ
On the spot බඩු ආ එක්දාස් හයසියෙන් දෙන්න. එක්දාස් තුන්සිය කිලෝ. උඹලා එක්දාස් තුන්සිය කිලෝ.
ஒயிட் மலர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆயிரத்தி அறநூறுவாய் கிலோ, ஆயிரத்தி முந்நூறுவாய் கிலோ எடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு.
ஓட்டு මොනවද මොනවද බලන්න.
அப்படியே போயிட்டு பார்ப்போங்க அப்படியே என்ன மாதிரி இருக்குது ப்ரைஸ். எல்லாம் சிங்களத்தை சொல்கிறாங்க. பட் என்ன செய்கிற தமிழ் அப்படியே பேச தான் இருக்கு நமக்கு.
ரெண்டே
நீங்க எத்தனை கிலோ வைக்கணும் முதல்ல எண்ணிக்கோங்க, அதுக்கு பிறகு தீர்மானம் எடுக்கும்.
கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுவாங்க தோரா மீன். பரவாயில்ல, நல்ல பெருசாக தான் இருக்குது சைஸு.
පන්සිය හැටයි පන්සිය පනහක් දෙන්නකෝ.
கிலோ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருநூறுவாங்க தோரா மீன். பரவாயில்ல, நல்ல பெருசாக தான் இருக்குது சைஸு.
පන්සිය හැටයි පන්සිය පනහක් දෙන්නකෝ.
කිලෝ එකක් තුන්සිය පනහයි, කිලෝ එකමාරක් පන්සියයි.
බස් අරක්
දෙසිය දාන්න එකයි තුන්සිය පනහ දෙසිය. මේවා හයසිය, මේවා හයසිය, මේවා හයසිය. ආල්වස් එකසිය පනහ, ආල්වස් එකසිය පනහ. ආල්වස් කිලෝ එක එකසිය පනහ, එකසිය පනහ.
මත් කරන මොනවද ඕනේ? මේ බොකෝ හයසීයයි, මේක පන්සීයයි. බිත්තර දෙක දාන හයසීය දෙක. බිත්තර
கிலோ?
මේක දෙදහස් දෙසීයයි කිලෝ, මේක දෙදහයි කිලෝ එක.
இறால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்த பக்கம் இருக்கிற பக்கம் அந்த கருப்பு கலரில் இருக்கிற வந்து ரெண்டாயிரத்தி இருநூறுவாயாம், இந்த பக்கம் வெள்ளை கலரில் இருக்கிறது ரெண்டாயிரம் ரூபாயாம். நம்ம ஊர்லேயும் இதை விட கொஞ்சம் குறைய தான் ப்ரைஸ். இங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் ப்ரைஸ் கூட தாங்க இருக்குது. இது ஃபுல்லாக எல்லா பக்கமும் மீன் தான் வச்சாங்க, ப்ரைஸை தான் கொஞ்சம் கூட சொல்கிறாங்க. இந்த பக்கம் நண்டு இருக்குது. நண்டு சைஸை பாருங்கள், ஒன்று வந்து ஒரு கிலோ வரும் போல். எவ்வளோ இடத்துல நீங்கள் கேட்டு பார்ப்போம். கீரை கிலோ கீரை கிலோ ஆ
කිලෝ එකක් පන්දහයි.
அந்த ஒரு கிலோ வந்து ஐயாயிரம் ரூபாயாங்க. ஒரு நண்டு போட்டாலே ஒரு ஒரு கிலோ வந்துடும் போல் ஐயாயிரம் ரூபாய்க்கு. அது அங்கே இதுக்கு முதல் போட்ட அந்த ஃபிஷ் மார்க்கெட்டில் கேட்டதில் வந்து ஆயிரத்தி எண்ணூறுவான்னு சொன்னாங்க. இங்கே வந்து ஐயாயிரம் ரூபா செம்ம ப்ரைஸுங்க உண்மையிலே. வளையாள கூட வந்த வந்தால் எண்ணூறுரூவா எழுநூற்றி தொண்ணூறுரூவா அப்படி தான் போகுது. இது கொஞ்சம் லாபம் தான், பரவாயில்ல.
මෙන්න බඩු. ඔයා ඈත අලවලාද? අත්තේ පිටින් දෙන්න. ඒක තමයි එන ඕක කාසි කඟ කාසි.
දාන්න හෙල්මට්. ඔව් බබා.
ஸோ அந்த பக்கம் fish market பார்த்து முடிச்சவங்க. ஸோ இந்த பக்கம் கருவாடு ஃபுல்லாக காய வைக்கிட்டு இருந்தா இதுக்கு வந்து தமிழில் வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து நெத்தலி மீன் வந்து இந்த சின்ன வலையில் வந்து நெத்தலியாக நெத்தலி மீன் நினைக்கிறேன், நெத்தலி மீன் பிடிச்சிருக்காங்க. கொஞ்சம் நேரம் கிட்ட போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வலையில் பிடிச்சி உதறி உதறி இருக்காங்க. ஓ ஒரு அதை போயிட்டு வீடியோ வீடியோ எடுத்து பார்ப்போம் எப்படி உதறாங்க. அந்த வலை ஃபுல்லாக அப்படி நெத்தலி மீன் நாங்கள் இருக்குது. இந்த கேமராவுக்கு நீங்கள் சரியாக தெரியுதான்னு தெரியல. ஸோ பார்க்கும்போது அப்படி இது இந்த இது ஃபுல்லாக பாருங்கள், இவ்வளோ நெத்தலி மீன் நீங்கள் இருங்க ஃபோனில் நடக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபோனில் நாங்கள் ஃபுல்லாக ஷூட் போட்டு நிற்க பாருங்கள். அந்த சின்ன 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 மீன் தான் எல்லாம் உதறணும்னு அப்படியே பறக்குது. அந்த இடத்துல வந்து ஃபுல்லாக எத்தனை பேர் இருந்து பிடிக்கிறாங்க. அந்த மீன் எடுக்கிறது பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு சொல்லி. அந்த பக்கம் இந்த பக்கம் இவ்வளோ மீன் இருக்குடா. அந்த சின்ன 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 மீன்கள் எல்லாமே நெத்தலி மீன் நினைக்கிறேன். நெத்தலியான்னு நினைக்கிறேன், எனக்கு பேர் சரியா தெரியாது, எனக்கு தெரியும் நெத்தலியான்னு நினைக்கிறேன். அந்த வலை ஃபுல்லாகவே அந்த மீன் இருக்குங்க. இந்த வலையில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. நான் நினைக்கிறேன் அப்படியே அப்படியே அந்த வலையை அப்படியே ஏற்றி கொண்டு வந்து கரைக்கு கொண்டு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறாங்கன்னு சொல்லி. கடலுக்கு அப்படி இந்த வலையை போட்டு வைப்பாங்க போல், அப்படியே வலையோட கொத்தா மீனோட ஏற்றி கொண்டு கரைக்கு வந்து க்ளீன் பண்ணுறாங்க போல். எவ்வளோ மீன் இருக்குது பாருங்க அதில். அந்த பக்கம் இந்த மீனெல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய் இருநூறுவா தான் போயிட்டு இருந்துச்சு. என்ன நெத்தலி மீன், என்ன மீன் எனக்கு சரியா தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் போடணும். நான் நெத்தலி மீனோட நினைக்கிறேன். பட் ஃபுல்லாக செம்ம வெயிலாக இருக்குங்க இந்த இடத்துல. ஃபுல்லாக தலைக்கெல்லாம் கட்டிட்டு இருக்காங்க பாருங்க, வெயில் படாமல் செம்ம வெயிலாக இருக்குது.